தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மகர ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மகர ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. எல்லாரும் நலமாகவும் வளமாகவும் இருப்பீங்கன்னு நம்புறேன். மகர ராசிக்காரங்க தினமும் கோவிலுக்கு போனாலும் ஆடி மாதத்துல வரும் ஆடி 18க்கு பிறகு ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. இது நடக்கும்னு போட்டிருக்கேன், பயப்படாதீங்க, நல்லது நடக்கும். ஒரு பரீட்சையை எடுத்துக்கிட்டா கூட 10 பாடத்துல இருந்து கொஸ்டின் பேப்பர் ரெடி ஆகுது. அதுல அதிகமா கேள்வி கேட்கறது எந்த பாடம்னு தெரிஞ்சிருந்தா நான் அதிகமா மார்க் வாங்கியிருப்பேனே, நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலா அந்த பாடத்தை வந்து கவனம் கொடுத்து படிச்சிருப்பேனே அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன நடக்க போகுது, அட யூகத்துக்காவது நம்ம சொல்லுவோம், இவன் சொன்னாப்பா அதே மாதிரி நடந்துருச்சு அப்படியெல்லாம் யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க இந்த அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கா, உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன் இருக்கு, பாதகமான பலன் இருக்கு, இப்படி நம்ம சொல்லும் போது நீங்க உங்களை தற்காத்துக்க முடியும். அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு விதியின் அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். புரியுதுங்களா? நல்லது தாங்க நடக்க போகுது, கவலையை விடுங்க. தெய்வங்களோட அனுகிரகத்தினால இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு, அதாவது 12 ராசிகளுக்குமே நல்ல முறையில தாங்க இருக்க போகுது. காலபுருஷ சக்கரத்துல 10வது ராசியாக வலம் வரக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் சூதுவாது தெரியும். குழந்தைத்தனமான குணம் கொண்ட உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய, அதாவது இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த நாட்கள் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்க போகுது? நல்லதோ கெட்டதோ ஏதோ நடக்கட்டும், பார்த்துக்கலாம். நான் வந்து கெட்டவன் இல்லை, எனக்கெல்லாம் நல்லதுதான் நடக்கும், ஒன்றும் எனக்கு வந்து இந்த கெட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது இப்படி இருந்துட போறது இல்லை, நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னாக்கா இந்த கஷ்டம் அப்படிங்கிறது நிரந்தரமா இருக்க போறது இல்லை அப்படின்னு வாழக்கூடிய ஒரு உன்னதமான படைப்புங்க நீங்க. என்ன சொல்றதுனாக்கா ரொம்ப ரேர் பீஸ் நீங்க. பொக்கிஷம்னே என்கிட்ட கேட்டா நான் சொல்லுவேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டத்தை வெளிக்காட்டாம வெகுளித்தனமா இருக்கக்கூடிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் நிச்சயமா நல்ல விதத்துல இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. பொதுவா இந்த காலகட்டத்துல உங்களுடைய கிரக நிலையோட அமைப்பை பொறுத்துனா, அதாவது உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்காங்க அவங்கள பொறுத்து தான் உங்களுக்கு நல்லதும் கெட்டதும். அந்த வகையில கிரக நிலைன்னு பார்த்தோம்னா மகர ராசியில தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவான், தைரிய வீரியஸ்தானத்துல சந்திர பகவான், சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவான், பஞ்சமஸ்தானத்துல சுக்கிர பகவான், ரண ருண ரோகஸ்தானத்துல குரு பகவான், களத்திர ஸ்தானத்துல சூரிய பகவான், அவர் கூடவே புதன் பகவான், அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் பகவான், அவர் கூடவே கேது பகவான். இப்படி கிரக நிலைகள் இருக்குதுங்க. கிரகங்களுடைய மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா 17/7/2025 அன்னைக்கு புதன் பகவான் பஞ்சம ஸ்தானத்துல இருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றம். 26/7/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றம். 29/7/2025 அன்னைக்கு செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாற்றம். 3/8/2025 அன்னைக்கு புதன் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து களத்திரஸ்தானத்துக்கு மாற்றம். இந்த கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து மகர ராசிக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய பண தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகுங்க. ரொம்பவே இந்த காலகட்டத்துல மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனைகள் அதிகமா சந்திச்சிருப்பீங்க. வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இந்த அளவுக்கு பண பிரச்சனைகள் தலை தூக்கி இருக்குங்க. அது எல்லாமே சரி செய்யக்கூடிய விதத்துல அடுத்து வரக்கூடிய நாட்கள் நிச்சயமா இருக்க போகுது. உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படலாங்க. ஆடை அணிகலன்கள் வாங்குவதன் மூலமா செலவு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவு அப்படின்னாவே பயப்படாதீங்க, அது எல்லாமே சுப செலவுகளாதான் கண்டிப்பா இருக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த பண வரவு கண்டிப்பா உண்டாகுங்க. வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பும் இந்த மகர ராசிக்கு இந்த காலகட்டத்துல உண்டு. முக்கியமா கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களா இருக்கீங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழில் செஞ்சாலும் சரி, இல்ல நீங்களே தனிப்பட்ட முறையில வியாபாரம் செஞ்சாலும் சரி, உங்களுடைய கூட்டாளிங்க இருக்காங்க இல்லையா, அதே போல சக வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே சுமூகமான ஒரு உறவு இருக்குங்க. அந்த உறவு சுமூகமா இருக்கிறதுக்கு நீங்களும் கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எல்லா விதங்கள்லையுமே நன்மை உண்டு. அடுத்ததா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் திடீர் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக ஊழியர்களால திடீர் நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருப்பதுதான் உங்களுக்கு எப்பவுமே நல்லது. பயனற்ற பயணங்களும் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதையுமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க போகக்கூடிய பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும் அப்படின்னாக்கா நீங்க மேற்கொள்ளலாம், இல்லைனாக்கா தவிர்ப்பது ரொம்ப நல்லது. வீண் அலைச்சலாதான் உங்களுக்கு அது வந்து முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட ரொம்ப கவனமா பேசுங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை விட்டுறாதீங்க, அது உங்களுக்கு நல்லதில்லை, குடும்பத்துக்கும் நல்லதில்லை. எப்படி மற்றவங்களுக்காக நல்லது கெட்டதை யோசிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் இந்த காலகட்டத்தில் மகர ராசி அன்பர்களே எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்லது கெட்டதா அப்படிங்கிறதுல ஒரு பரிசீலனை உங்களுக்கு இருக்கணுங்க, சரிங்களா? அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு நீங்குங்க. அது வந்து நிரந்தரமாக இருக்கவே இருக்காது. ஏன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் தன்னுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட என்னதான் சண்டை போட்டாலும் சரிங்க, அவங்கள விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க, அவங்கள விட்டு விலகியும் நிற்க மாட்டாங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்குள்ள எந்த ஒரு மனக்கசமும் நிரந்தரமாய் இருக்காது. அடுத்ததா பிள்ளைகளுடைய கல்வி தொடர்பான விஷயங்களையுமே நீங்க கூடுதல் கவனம் செலுத்துவது சிறப்புங்க. முக்கியமா அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுல ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதையுமே கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பண வரத்து அப்படிங்கிறது திருப்தியை தரும். முக்கியமா உங்களுக்கு தாங்க வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புண்டு. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சுமூகமாக பேசி பழகுவது ரொம்ப நல்லது. அதாவது தோழிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்கள் அவங்க கிட்டயே செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நட்புல மனக்கசப்பு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வேகம் காணப்படும். சக மாணவர்கள் கிட்ட சுமூகமா அவங்கள வந்து அனுசரிச்சு நடந்துக்கிறது உங்களுக்கு சிறப்பு. ஆக மொத்தத்துல இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நிதானம் அப்படிங்கிற ஒரு விஷயமும், கவனம் அப்படிங்கிற ஒரு விஷயமும், அனுசரணை அப்படிங்கிற ஒரு விஷயமும், இந்த மூணு விஷயம் ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க. வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மகர ராசிக்கு சாதகமான நாளா இருக்கும். அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய நாட்களா அமையுங்கிறதுல சிறிதளவும் சந்தேகம் வேண்டாம். கடவுளுடைய அனுகிரகம் அந்த அளவுக்கு உங்களுக்கு பக்கபலமாய் இருக்குதுங்க. சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது மகர ராசியுடைய பொது பலன்கள். அடுத்ததா கூடுதல் விவரங்கள் கிடைக்கணும் அப்படின்னா நட்சத்திர பலன்களை நம்ம சொல்றப்போ உங்களுக்கு இன்னும் சிறப்பான ஒரு புரிதல் ஏற்படும். அந்த வகையில உத்திராட நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். எந்த விஷயத்துக்கும் கொஞ்சம் தயங்கி தயங்கி நின்னீங்க இல்லையா, அந்த ஒரு போக்கு மாறும். பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது வந்துருங்க. செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன வலிமை உண்டாகுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பொருட்களை நீங்க பயன்படுத்தினாலும் சரி அதில் கவனம் இருக்கட்டும். முக்கியமா உங்களுடைய உடைமைகள் இருக்கு இல்லைங்களா, விலை உயர்ந்த பொருட்களை கையாண்டுட்டு இருக்கீங்க, விலை உயர்ந்த மொபைல், வண்டி, ஓகேங்களா, பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க கவனமா பயன்படுத்துங்க, கவனமா பார்த்துக்கோங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனம் இருக்கட்டும். வாகனங்களாலையும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா உங்களுடைய தந்தை வகையில பாக்குறப்ப அவங்க கிட்ட உங்களுக்கு இருந்த கருத்து வேற்றுமை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அப்பா கிட்ட வந்து வீண் வாக்குவாதம் வேண்டாம். அவர் என்ன பேசினாலும் சரி நீங்க கொஞ்சம் பக்குவமா நடந்துக்கோங்க, விட்டு கொடுத்து பேசுங்க. அடுத்ததா சொத்துக்களை அடைவதில் தாமதம் ஏற்படலாங்க. கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொத்து பிரச்சனையில மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல பொறுமையை கடைபிடிங்க. தன்னால் அந்த சொத்து உங்க கைக்கு வந்து சேரும். அடுத்ததா திருவோண நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். தொழில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விருத்தியாகும். சரக்குகளை விற்கிறதுல மிகவும் வேகம் காட்டுவீங்க. தொழில் ரீதியா மகர ராசிக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே அமோகமா இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும்னாக்கா சகலமும் நல்லதாவே இருக்கு. அடுத்ததா அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமா உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். அந்த பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து கொடுக்கும். சக ஊழியர்களும் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்குங்க. மேலும் பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு கூடுதல் கவனம் தேவைங்க. ஆக மொத்தத்துல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மகர ராசிக்கு பல விதங்கள்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களாக தான் அமைய போகுதுங்க. உங்களுடைய கேர்லெஸை மட்டும் விட்டுட்டு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி, யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி, யார் உங்ககிட்ட பேசினாலும் சரி, சகல விஷயங்களையும் ஒரு கண்ணும் கருத்தும் இருந்தது அப்படின்னாவே நீங்க வெற்றி பெறுவதை யாராலையுமே தடுக்க முடியாது. அந்த கடவுளே நினைச்சாலும் உங்களுடைய அதிர்ஷ்ட வாய்ப்பை தடுக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய உண்மையான உழைப்புக்கும் மதிப்புக்கும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். எனக்கு வாழ்க்கையில கண்ணீர் தான் மிச்சம், என்னை புரிஞ்சுக்க ஆளே இல்லை, ஏதோ என் வாழ்க்கை சக்கரம் உருண்டுகிட்டு இருக்கு, இப்படியெல்லாம் கூட புலம்பி இருப்பீங்க. சில சமயங்களில் யார்கிட்டயுமே வெளியே காட்டிக்க மாட்டீங்க. ஒன்றும் அதிகமா மகர ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட அழுது தீர்த்திருப்பீங்க, இல்லைன்னா அமைதியா படுத்து தூங்கி இருப்பீங்க. அந்த அளவுக்கு அழுக முடியுமோ எந்த அளவுக்கு உங்களை வந்து தனிமைப்படுத்திக்க முடியுமோ இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த போக்கு எல்லாமே மாறப்போகுதுங்க. அப்படியே உல்டாவா. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனி பகவான் வக்ர கதியில இருக்கிறது வந்து இந்த ஆடி மாதத்துல இன்னும் கூடுதலான சிறப்பான பலன்களை கொண்டு வந்து சேர்த்துருங்க. கவலைகள் மறந்து கஷ்டங்கள் மறந்து நீங்க கண்ணியமா வாழக்கூடிய ஒரு காலகட்டமா இனி வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பகவானை சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்வது உங்களுடைய கவலைகளை காணாம போக செய்யும். வீண் அலைச்சல்கள் குறையும், வேலை பளு அப்படிங்கிறது நீங்கும், பொருளாதார ரீதியா உங்களுடைய நிலை அப்படிங்கிறது முன்னேற்ற பாதைக்கு போகுங்க. ஸ்ரீ கிருஷ்ண பகவானை பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்து வர எல்லா கஷ்டங்களும் நீங்கும், மனதுல மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா திங்கள் மற்றும் வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் 6, 7. இவ்வளவுதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மகர ராசி அன்பர்களே, நம்முடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மகர ராசிக்கு சிறப்பான நாளாக அமையும். இதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி.